Pro Kabaddi season 11. இந்த ப்ரோ கபடி சீசன் 11 ஆல்மோஸ்ட் கிட்ட லாஸ்ட் ஸ்டேஜுக்கே வந்துட்டு தான் சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் தமிழ் தலைவாஸ் இந்த சீசன் விட்டு அஃபீஷியலாகவே எலிமினேட்டும் ஆகிட்டாங்க. இந்த சீசனில் ஆரம்பத்தில் என்ன தான் அருமையாக ஸ்டார்ட் பண்ணியிருந்தாலும் போக போக இன்ஜுரிஸ் ரூல் அவுட்னு இந்த சீசனே கொலாப்ஸ் ஆகிட்டு, அது மட்டும் இல்லாமல் நான் நம்பி எடுத்த சச்சின் பிளேயரும் சுத்தமாக பர்ஃபார்மன்ஸுன்றது பண்ணல. ஏன்னா அவருக்கான ப்ரைஸ் அப்படி 2 கோடி 15 லட்சம் கொடுத்து இவரை நம்பி எடுத்திருந்தோம். ஆனால் சுத்தமாக பர்ஃபார்மன்ஸுன்றதே பண்ணல. இனிமேல் நம்ம நெக்ஸ்ட் சீசனை பார்த்துட்டு போக வேண்டியதுதான். சரி ஓகே, இப்போ ப்ரோ கபடி சீசன் 11க்கான பிளேயர் ஆஃப் ரேஸ்ன்றது போயிட்டுருக்கு. இந்த பிளேயர் ஆஃப் ரேஸில் ஆல்மோஸ்ட் 2 டீம் குவாலிஃபை ஆகிட்டாங்க. அந்த மாதிரி பாக்கி ஒரு 4 ஸ்லாட் இருக்குது. அந்த 4 ஸ்லாட்டில் எந்தெந்த டீமுக்குலாம் பிளே ஆஃப் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அது மாதிரி நம்ம புனே பிளேயருக்கான பிளே ஆஃப் சான்சஸ் எவ்வளோ இருக்குன்றதையும் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க, லைக் பண்ணால் லைக் பண்ணி விட்ருங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சரி ஓகே, இந்த பிளே ஆஃப்லேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு 4 டீம் எலிமினேட் ஆகிட்டாங்க. நம்ம தமிழ் தலைவாஸ், பெங்கால் வாரியர்ஸ், குஜராத் ஜெயின்ஸ் மற்றும் பெங்களூர் புல்ஸ் இந்த 4 டீம் எலிமினேட் ஆகிட்டாங்க. அது உங்களுக்கும் தெரியும். அப்போ மீதி ஒரு 8 டீம் இருக்குது. அந்த 8 டீமில் ஒரு 2 டீம் குவாலிஃபை ஆகிட்டாங்க. நம்மளுடைய ஹரியானா ஸ்டீலர்ஸ் மற்றும் டபாங் டெல்லி இந்த 2 டீமும் குவாலிஃபை ஆகிட்டாங்க. அதில் நம்மளுடைய ஹரியானா ஸ்டீலர்ஸ் கண்டிப்பாக டாப் 2ல் அவங்களுடைய பிளேஸை போட்டு வச்சிருவாங்க. அப்போ ரெண்டாவது பிளேஸில் யார் இருக்கான்னு தான் பார்க்கணும். ஏன்னா நம்மளுடைய டபாங் டெல்லி மற்றும் பட்னா பைரேட்ஸ் இந்த 2 டீமுமே இந்த ரெண்டாவது பிளேஸுக்கு போட்டி போட்டுருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் டபாங் டெல்லி தான் இந்த பிளேஸை பிடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் ஏன் இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக பேசிகிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, டாப் 2ல் இருந்தால் அவங்களுக்கு அதிகமான அட்வான்டேஜஸ்ன்றது கிடைக்கும். ஏன்னா அவங்க டேரெக்டாக செமிஃபைனல் மட்டும் ஆடினா போதும், டேரெக்டாக ஃபைனல் போயிடுவாங்க. இந்த பிளே ஆஃப் ரேஸில் ஆல்மோஸ்ட் நம்ம ஒரு 6 டீமில் ஒரு 3 டீமை கவர் பண்ணியாச்சு. அந்த 3 டீமும் ஆல்மோஸ்ட் குவாலிஃபை ஆகிட்டாங்க. 2 டீம் குவாலிஃபை ஆகிட்டாங்க அஃபீஷியலாக. ஆனால் நம்ம பட்னா பாய்ஸ் மட்டும் இன்னும் குவாலிஃபை ஆகலை. ஆனால் அவங்க ஆல்மோஸ்ட் குவாலிஃபை ஆகிட்டாங்க தான் சொல்லி ஆகணும். நம்ம 2க்கு போகிறதுக்கு அந்த டீமுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நான் அதை பற்றி பேசினேன். நம்ம ஒரு 3 டீமை கவர் பண்ணியாச்சு. இன்னும் ஒரு 3 ஸ்லாட் இருக்குது. அந்த 3வது ஸ்லாட்டில் 4வது டீமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளோட யூபிஎஸ் இருக்காங்க. அந்த யூபிஎஸ் டீமுமே அந்த ஆல்மோஸ்ட் அந்த 4வது பிளேஸை சீல் பண்ணிட்டாங்க தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அவங்களுமே அந்த 64 பாயிண்ட்ஸ்ன்றதை ரீச் பண்ணிட்டாங்க. அதனால் அவங்களுக்கும் அந்த குவாலிஃபை வாய்ப்புன்றது ரொம்பவே அதிகமாக இருக்குது. இப்போ இதில் என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்மோஸ்ட் ஒரு 4 ஸ்லாட்ன்றது ஃபுல் ஆகிடுச்சு. அதில் நம்ம பட்னா பாய்ஸும் யூபிஎஸ் மட்டும் இன்னும் குவாலிஃபைன்றது ஆகாமல் இருக்காங்க. ஆனால் அவங்க ஆல்மோஸ்ட் குவாலிஃபை தான் சொல்லி ஆகணும். அதை பற்றி நம்ம இப்போ யோசிக்க தேவையில்லை. ஆல்மோஸ்ட் இந்த 4 ஸ்லாட் ஃபுல்லுன்னு வச்சுக்கோங்க. அப்போனா மீதி ஒரு 2 ஸ்லாட் இருக்குது. அந்த 2 ஸ்லாட்டுக்காக 4 டீம் போட்டி போட்டுட்டு இருக்காங்க. அந்த 4 டீம் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய Puneri Paltan, Jaipur Pink Panthers, Telugu Titans, இப்போ நம்ம யூம்பா, இந்த 4 டீமும் தான் அந்த 2 ஸ்லாட்டுக்காக போட்டி போட்டுட்டு இருக்காங்க. இதில் இருக்கிறதே ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை இருக்கிற டீம் பார்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய புனேரி பல்டன் தான். ஏன்னா அவங்களுக்கு இன்னும் பாக்கி 2 மேட்ச் இருக்குது. அந்த 2 மேட்சுமே அவங்க வின் பண்ணி ஆகணும். ஒரு டீமுக்கு மினிமம் பிளே ஆஃப் வாய்ப்புன்றது ஓப்பன் ஆகணும்னா அவங்க 60 பாயிண்ட்ஸ்ன்றது தாண்டிக்கணும். அவங்க பாயிண்ட்ஸ்ன்னு இப்போதைக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா 55 பாயிண்ட்ஸ் தான் வச்சிருக்காங்க. அதனால் கன்ஃபார்மாக அவங்க 2 மேட்ச்ன்றது வின் பண்ணி ஆகணும். அப்படி வின் பண்ணால் மட்டும்தான் அவங்களால 65 பாயிண்ட்ஸ்ன்றது ரீச் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே மேலே உள்ள 3 டீம்ஸும் ஆடணும். ஆடினா மட்டும்தான் அவங்களால குவாலிஃபைன்றது ஆக முடியும். ரொம்பவே டஃபஸ்ட்டான சுச்சுவேஷன் தான் இருக்காங்க புனே பல்டன். இந்த சீசன் அவங்க குவாலிஃபை ஆகிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். நம்ம புனே பல்டனுக்கு அடுத்த 2 மேட்ச் யார் கூடன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய தெலுங்கு டைட்டன்ஸ், நம்ம தமிழ் தலைவாஸ் கூட தான். அந்த 2 மேட்சுமே அவங்க வின் பண்ணி ஆகணும். வின் பண்ணால் மட்டும்தான் அவங்களுக்கு அந்த பிளே ஆஃப் வாய்ப்புன்றதே ஃபஸ்ட்டு ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் தான் பார்க்கலாம் அடுத்த விஷயம்லாம். நம்ம தெலுங்கு டைட்டன்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு இன்னும் ஒரு 2 மேட்ச் இருக்குது. அந்த 2 மேட்ச்சில் ஒரு மேட்ச் வின் பண்ணாலே அவங்களுக்கு அந்த பிளே ஆஃப் வாய்ப்புன்றது ஓப்பன் ஆகிடும்.
அவங்களுக்கு அடுத்த 2 மேட்ச் யாரு கூடன்னு பார்த்தீங்கன்னா பட்னா பைரேட்ஸ், புனே பல்டன். இந்த 2 டீமோட தான் அவங்களுக்கு அடுத்த 2 மேட்ச். அந்த 2 மேட்ச்சில் ஒரு மேட்ச் வின் பண்ணாலே அவங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். அந்த 2 மேட்சுமே வின் பண்ணால் அவங்களுக்கு ரொம்பவே குவாலிஃபை ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் பட்னா பைரேட்ஸோட தான் அடுத்த மேட்ச் மோத போகிறாங்க. அந்த மேட்ச்சில் அவங்க வின் பண்ணுறதுக்கு ரொம்பவே டஃப்பாக தான் இருக்க போகுது. ஏன்னா அந்த டீம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அதனால் அந்த டீம் அவங்கள்ட்ட மோஸ்ட்லி தோக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஒரு வேளை தெலுங்கு டைட்டன்ஸ் நம்ம பட்னா பைரேட்ஸ்ட்டை தோத்துட்டாங்கன்னா அடுத்து நம்மளுடைய புனே பல்டனோட தான். புனே பல்டனுக்கும் அதே மாதிரி தான் அடுத்த மேட்சே புனே பல்டனுக்கு தெலுங்கு டைட்டன்ஸ் தான். இதில் தெரிஞ்சு போயிடும் யாருக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குன்றது. தோத்தாங்கன்னா டூவாடி மேட்ச் மாதிரி தான் ஆட போகிறாங்க. இதில் இப்போ இன்னொரு 2 டீம் இருக்குது. அந்த 2 டீம் எடுத்திங்கன்னா நம்மளோட ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ், யூ மும்பா. இந்த 2 டீமுக்கு தான் அந்த பிளே ஆஃப் வாய்ப்புன்றது ரொம்பவே ஃபேவராக இருக்குன்னு சொல்லி ஆகணும். அந்த 5வது பிளேஸுக்கும் 6வது பிளேஸுக்கும். ஏன்னா அவங்களுக்கு தான் ஒரு மேட்ச் வின் பண்ணாலே பிளே ஆஃப் வாய்ப்புன்றது ஓப்பன் ஆகிடுது. 3 மேட்சஸ் இருக்குது அவங்களுக்கு. எப்படியா இருந்தாலும் அவங்களால ஈஸியாக வின் பண்ணிட முடியும் ஒரு மேட்ச் ஆகுது. அதனால் இந்த 2 டீம் தான் அந்த 5th பிளேஸுக்கும் 6th பிளேஸுக்கும் குவாலிஃபை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸுக்கு அடுத்த 3 மேட்ச்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய பெங்களூர் புல்ஸ், பெங்கால் வாரியர்ஸ் மற்றும் டபாங் டெல்லி இந்த 3 டீமோட தான் அடுத்த 3 மேட்ச் இருக்குது. இல்லை எப்படியா இருந்தாலும் 2 மேட்ச் ஈஸியாக வின் பண்ணிடுவாங்க நம்ம ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ். அந்த மாதிரி நம்மளுடைய யூ மும்பான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு அடுத்த 3 மேட்ச் யாரு கூடன்னு பார்த்தீங்கன்னா பட்னா பைரேட்ஸ், ஹரியானா ஸ்டீலர்ஸ் மற்றும் பெங்கால் வாரியர்ஸ். இதில் 2 மேட்ச் அவங்களுக்கு ரொம்பவே டஃப்பாக இருக்க போது அதில் சந்தேகமே இல்லை. அதில் மீதி ஒரு மேட்ச் தான் அவங்க கூட பெங்கால் வாரியர்ஸ். அதில் என்ன வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்க மோஸ்ட்லி தோத்தாங்கன்னா இவங்களுக்கு பதிலாக நம்ம தெலுங்கு டைட்டன்ஸ் குவாலிஃபை ஆகிறதுக்கு அதிகபட்சமாக வாய்ப்பு இருக்குது. இதுலேருந்து என்ன தெரிய வருதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு 4 பிளேஸ் வந்து ஆல்மோஸ்ட் சீல் ஆகிடுச்சு. அப்படின்னா நம்மளுடைய ஹரியானா ஸ்டீலர்ஸ் மற்றும் டபாங் டெல்லி இந்த 2 டீமும் குவாலிஃபை ஆகிட்டாங்க. அந்த மாதிரி நம்மளுடைய பட்னா பைரேட்ஸ், யூபிஎஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த 2 டீமும் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் குவாலிஃபைன்றது ஆகலை. ஆனால் ஆல்மோஸ்ட் குவாலிஃபை தான் சொல்லி ஆகணும். ஏன்னா 4 பிளேஸ்ன்றது ஆல்மோஸ்ட் கவர் ஆகிடுச்சு. இன்னும் 2 பிளேஸ் இருக்குது. அந்த 2 பிளேஸ்க்காக 4 டீம் போட்டி போட்டுட்டு இருக்காங்க. அதில் 2 டீமுக்கு ஃபேவராக இருக்க போகுது நம்ம ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ்க்கும் யூஎம்பாக்கும். இல்லை எப்படியா இருந்தாலும் நம்மளுடைய ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் ஈஸியாக குவாலிஃபை ஆகிடுவாங்க, அது டவுட்டே இல்லை. ஆனால் நம்ம யூஎம்பா தான் டவுட்டாக இருக்க போகுது. ஏன்னா நம்ம யூஎம்பாக்கு அடுத்த 3 மேட்சஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பட்னா பைரேட்ஸ் மற்றும் ஹரியானா ஸ்டீலர்ஸ் இந்த 2 டீமோடையும் தோத்தாங்கன்னா நம்மளுடைய தெலுங்கு டைட்டன்ஸுக்கான பிளே ஆஃப் வாய்ப்பு ரொம்பவே பிரகாசமாக இருக்க போகுது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்மளோட யூம்பா டீம் வச்சு தான் நம்ம தெலுங்கு டைட்டன்ஸ்க்கான பிளே ஆஃப் வாய்ப்புன்றது அதிகமாக இருக்க போகுது. இல்லை டவுட்டே இல்லை. யூம்பா டீம் தோத்தா நம்ம தெலுங்கு டைட்டன்ஸுக்கான வாய்ப்பு ரொம்பவே கூடும். இப்போ நம்ம புனே பல்டனுக்கு வாய்ப்பு இல்லையா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அவங்க மஸ்ட்டு அவங்க மேட்ச் ஜெயிக்கணும். அவங்களுக்கு இன்னும் பாக்கி 2 மேட்ச் தான் இருக்குது. முதல்ல அந்த 2 மேட்ச் அவங்க வின் பண்ணாங்கன்னா மேலே இருக்க டீம்ஸ்லாம் வச்சு அவங்களுக்கு மேத்தமெட்டிக்ஸ் வாய்ப்பு வச்சு அவங்க குவாலிஃபிகேஷனுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த சீசனில் புனே பல்டன் குவாலிஃபை ஆகிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம் தான் சொல்லி ஆகணும். புனே பல்டன் ஃபேன்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா கோச்சிக்காதீங்க. இந்த சீசனில் கண்டிப்பாக புனே பல்டன் குவாலிஃபை ஆகிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம் தான், அது இம்பாசிபிள் தான் சொல்லி ஆகணும். சரி ஓகே, வீடியோ அவ்வளோதான். உங்களுக்கு எந்த டீம் குவாலிஃபை ஆகணுன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிட்டுருங்க. இந்த வீடியோ பிடிச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க, லைக் பண்ணி விட்டுருங்க. சரி ஓகே, பாய்.